ஹெச் ராஜான்னு ஒருத்தங்கிறான், பக்கத்துட்டுக்காரனுக்கு பிறந்தவன்.
ஹெச் ராஜாவா? அவ பொய்யா சொல்லிட்டு தெரியுறான், செருப்பால் தெரியுதாடா.
இருங்க கொஞ்சம் இருங்க இருங்க. என்ன பின்ன என்ன கல்ல கண்டா இவனை காணோம், இவனை கண்டா கல்ல காணோம், ரெண்டுமே என்ன கிடைச்சிருக்கு. இவனை நான் இன்னைக்கு அடிக்காம விட மாட்டேன்.
ராஜா சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
போன வருஷமே நீ போவன்னு பார்த்தா நீ இன்னும் போகலையா? இந்தா பாக்கரிசி.
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன்.
எவன்டா அது காடையை வரத்து கல்லால உட்கார வச்சிருக்கிறத?
என்ன தம்பி?
ஹியூமர் ஹியூமர்.
பரபரப்பா ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டத்தில முடிச்சுட்டு வந்திருக்கீங்க.
ராஜா மெர்சல் ராஜா, எந்த மேரி அந்த மேரி, எந்த மேரி அந்த மேரி.
வருஷமா பல நூற்றாண்டுகளா அங்க திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலும் இருக்கு, சிக்கந்தர் தர்காவும் இருக்கு. இப்ப திடீர்னு அங்க என்ன பிரச்சனை?
சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த உலகத்துல யாரு சந்தோஷமா இருந்தாலும் எனக்கு பிடிக்காதே.
ஏன் இவ்வளோ பெரிய போராட்டம், இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆகுது அப்படின்றது?
அண்ணாமலை வந்துட்டு Bjp தமிழ்நாட்டு தலைவராக இருக்கார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் எச் ராஜா வந்துட்டு அப்பப்போ பரபரப்பாக இருந்தார். இப்போ அவருக்கு வேலை இல்லை, ஏதாச்சும் ஒன்று பேசணும், பேசி நானும் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே காட்டிக்கணும், அதை செய்கிறார்.
இல்லண்ணே எனக்கு வேலை வெட்டி இல்ல.
சரி,
இப்ப இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
வியாபாரமா?
நீங்க சிக்கந்தர் தர்கா இருக்குங்கிறதே எப்ப வந்தது?
அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமாடா? தெரியாது. இப்ப தெரிஞ்சுக்க.
சிக்கந்தர் மலையாக தான் முன்னாடி இருந்திருக்கிறது. அந்த சிக்கந்தர் மலையாக இருந்தது எப்படி அதுக்கப்புறம் பரங்கிநாதர் மலையாக மாறி, திருப்பரங்குன்ற மலையாக மாறி, அப்புறம் அது வந்து காசி விஸ்வநாதர் மலையாக மாறி, இன்னைக்கு அது எப்படி ஸ்கந்தர் மலையாக மாறி நிற்கிறது அப்படிங்கிறதுக்கான ஃபுல் ஆதாரம் 1795ல ஒரு ஆங்கிலேய அதிகாரி எழுதின வரலாற்று குறிப்புகள்ல இதை பற்றிய குறிப்புகள் நிறைய இருக்கு.
ஃபுல் ஆதாரமா?
இந்த
நான் குமார் அவசரப்பட்டிய
வரலாற்று தரவுல முழுக்க முழுக்க நமக்கு தந்து உதவியது வரலாற்று ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள்.
உண்மையிலுமே வரலாற்று ஆய்வாளர்.
அவர் தந்த தரவுகள் தான் அது. 1975க்கு நம்ம இப்போ டிராவல் பண்ண போறோம்.
ஒரு வரலாற்று பயணம்.
ஒரு வரலாற்று பயணம். இந்த மலையோட பேர் வந்து சிக்கந்தர் மலை அப்படின்னு எழுதியவர் யாருன்னாக்கா ஜான்ஸ் வேல்ஸ் அப்படிங்கிறவர் தான் முதல் முதல்ல அது எழுதுறாப்புல. பொழுது இந்த புத்தகத்தை எழுதுனது அவர் டிராவல் பண்ணதுங்கிறது 1795ல குதிரை மலை ஏறி போகும் பொழுது அந்த மலையை பார்த்து கேட்டிருக்காப்புல, இந்த மலையினுடைய பெயர் என்னன்னு கேட்கும் பொழுது அது சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. எனக்கு அவருக்கு அந்த மலை பேர் வந்து சிக்கந்தர் மலைன்னு அவருக்கு எப்படி தெரியும்?
அங்க இருக்கிற மக்கள் யாராவது சொல்லியிருப்பாங்க. அங்க போறவங்களை கூப்பிட்டு ஏப்பா அந்த மலை நல்லா பெருசா இருக்குது, என்னப்பா மலை அப்படின்னா அது சிக்கந்தர் மலைங்க.
அரசாங்கத்தினுடைய டாக்குமெண்ட்ஸ்லயே சிக்கந்தருடைய சமாதியானது கோரிப்பாளையத்துல கீழே இருக்கு அப்படின்னு.
எந்த இடத்துல இருக்கணுங்கிறத அவன் தீர்மானிக்கிறான். உனக்கு என்னன்னு கேட்கிறான். அப்ப முருகனுக்கு ஆறுபடை வீடு இருக்கலாமா? இந்த நாய்கள் போடுகிற நாடகம் இது.
என்னோட அடிப்படையான கேள்வி, சிக்கந்தர் மலைக்கு ஏன் போனார்?
ஐயோ, இந்த ஆறு கடலுக்கு தான் போகுது. கடலுக்குள்ள கொப்ப நண்டு வறுத்து தின்னுட்டு இருப்பான், அவன்கிட்ட கேடு பதில் சொல்லுவான்.
இவர் ஏன் போறார்? இது பற்றி மதுரை சுற்றி இருக்கின்ற மக்களிடையே இருக்கின்ற கருத்து, இவர் அந்த கோவிலை இடிக்க போனார்.
டேய் களிமண்ணு மண்டையா, அங்க பார்.
இந்துக்கள்னா அவர் மட்டும் இந்துக்கள் கிடையாது, நானும் இந்து தான். நாம நல்லா தானே இருக்கிறோம். நீ எதுக்கு இங்க வந்து ஒரு ஆள் வந்து பிரச்சனை பேசிட்டு போயிடுவேன், அப்ப நம்ம வெட்டி சாகணுமா? இல்ல, முருகருக்கு வந்து பொண்ணை கொடுத்த வம்சத்தை சார்ந்தவன் நான், மலைக்குற சமூகத்தை சார்ந்தவன் நான். எங்களுக்கு அதில் முக்கியமான பங்களிப்பு எங்களுக்கு தான் இருக்குது. இப்போ நாங்கள் எல்லாம் அண்ணன் தம்பி தானே பயணம் இருக்கிறோம். ஏன்னா நீங்கள் என்ன திடீர்னு வந்து உள்ள வந்து இந்துக்கள் கிறிஸ்டின் முஸ்லீம் ஏன் வந்து பிரிவு உருவாக்குறீங்க?
இங்க எங்கடா போனீங்க எவ்வளவு நாளா? நீங்களா எங்கேயா காவடி தூக்கினாரா? ராசாவெல்லாம் பார்த்ததே இல்லையாடா. எங்கேயா திருப்பரங்குன்றதுக்கு அவர் ராஜா வந்து காவடி எடுத்து ஆடி சாமி கும்பிட்டு பார்த்திருக்கீங்களா?
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளோ பெரிய அகாடா நீ.
சிக்கந்தர் தர்கான்றது இன்னைக்கு நேற்று இருக்கிறது கிடையாது, அது காலகாலமாக இருந்துட்டு இருக்கு. இங்கே எல்லாம் இந்துவும் முஸ்லீமும் எல்லாம் ஒன்றா தான் இருக்கிறாங்க. இவங்க தேவையில்லாமல் ஏதோ ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஏன்டா போற போக்குல வந்து நீங்க எல்லாம் முருகலை காப்பாத்துறாளா? கழுத்துல துண்டு போட்டுக்கிட்டு காவி துண்டை போட்டுக்கிட்டா நீங்களா தாடா? நான் ஒற்றுமையா இருக்கிறதுக்கு எடுக்கிறதுக்கு நீங்களா யாரா? எங்க இருந்தா அந்த வரிய?
யாரா நீங்கெல்லாம்? எங்க இருந்துடா வந்தீங்க?
நான் அவங்கள பிடிச்சா அவங்க கும்பிட்டு போறாங்கடா. நாங்க ஐயனார் கிடா வெட்டி சாமி கும்பிட தான் செய்வோம். எங்க ஐயனார் கோயிலில் வந்து நீ விட்டா நீ வந்து ஐயனார் கோயிலுக்கு கிடா விடக்கூடாதுன்னு சொல்லிடுவோலையே.
செருப்பு பிஞ்சிரும்.
ஐயோ, நான் அப்படி சொன்னவே இல்லையே.
இந்த வேலை எதுக்கு வச்சிருக்காரு வெற்றிவேல் முருகனுக்கு? இந்த வேலை எதுக்கு வச்சிருந்தாரு? வேலை குத்தி தாண்டா, மானலா இருந்தாலும் குத்தி தாண்டா வேட்டையாடி சாப்பிட்ட இனம் தாண்டா தமிழ்
வந்து 500 வருஷம் 600 800 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்ததுங்கிறதை இப்போ நம்ம வந்து மீள்பார்வை பண்ண போறோமா? அதுக்கு தான் இப்போ நம்ம இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்கோமா?
நான் கேட்கிறேன், நீ முருகனுக்கு அத்தாரிட்டியா? நீ முருகனுக்கு ஏஜெண்டா? நீ முருகனுக்கு தரகு வேலை பார்க்கிறவனா? அமைதியான சூழல் நிலவணும்னா ஹெச் ராஜா பொது வாழ்விலிருந்து விலகணும்.
அப்படி இல்லைங்க, முத சிக்கந்தர் மேல போனதே ஹிந்து விரோதமா தானே.
அது 800 வருஷத்துக்கு முன்னாடி போனது சார். அதுக்கு இப்ப நியாயம் கேட்க முடியுமா சார்?
உன்னை பெத்தாங்களா செஞ்சாங்களாடா?
டாடிட்ட ஃபோன் பண்ணி கேட்கலாமா? பேலன்ஸ் இல்ல.
ஓ my கடவுளே.
பல ஆண்டு காலமா அந்த பலியிடுற பழக்கமும் தான் அங்க இருக்கு. இவங்க பாட்டுக்கு அவங்க பண்ணுவாங்க, இவங்க பாட்டுக்கு இவங்க பண்ணுவாங்க, பிரச்சனை இல்லாம இருந்தது.
யாரா யாரா நீ?
நான் என்னோட அடிப்படை சந்தேகம் என்னன்னா, ரெண்டு வழிபாட்டு தலம் இருக்கு. இப்போ அவர்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் ஏதாவது உங்களுடைய வழிபாடு
ஆக்கிரமித்தது தானே இரண்டாவது வழிபாட்டு தலம்.
காட்டுப்பா ஏ சோழர் காலத்து சோட்டா பீமே.
என்னுடைய பேர் சிக்கந்தர் மலை என்கிற பெயர்ல தான் அந்த மலை அழைக்கப்பட்டிருக்கிறது. அப்படிதான் இருந்திருக்கிறது.
இல்ல அப்படி நம்ம மக்கள் சொல்லல அப்படின்னா வேற இன்னொரு அப்படின்னா அந்த ஆபீசருக்கு உங்க அத்திம்பேருக்கு அத்திம்பேர், அவாளுக்கு தாத்தா, தோப்பனாருக்கு தோப்பனாரா இருந்திருப்பார் இல்லையா?
அவ யாராவது சொல்லியிருக்கலாம்.
சரி, அந்த மலையினுடைய பேர் சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லியிருக்காங்கனாக்கா, அப்ப சும்மா சாதாரணமா நேத்து அந்த மலைக்கு பேரை சிக்கந்தர் மலைன்னு வச்சு இன்னைக்கு இந்த மக்களும் சொல்லியிருக்க மாட்டாங்கல்ல. அப்ப 1795 சொல்லியிருக்காங்கனாக்கா அதற்கு முன்னாடி பல நூறு வருடங்களாக பல ஆண்டுகளாக அந்த மலையினுடைய பேர் சிக்கந்தர் மலை அப்படின்னு இருந்த வாசி தான் அந்த மக்களுக்கு இந்த மலையினுடைய பேர் சிக்கந்தர் மலை அப்படிங்கிறது இயல்பாக தெரிஞ்சிருக்கிறது. அப்ப அந்த ஆபீசர்கிட்ட சொல்லியிருக்காங்க. சரி,
நீங்க திரும்ப 800 வருஷத்துக்கு முன்னாடி போறீங்க. எப்படி அயோத்தியோ ஞானவாபியோ மாதிரி தமிழ்நாட்டு திருப்பரங்குன்றத்தை கையில எடுத்திருக்கீங்க, அப்படிதானே?
கொட்டையை நசுக்கி சூப்பு வைக்கிறோமா இல்லையா பாரு.
பாரதிய ஜனதா கட்சி வந்து மதவாத அரசியலை பண்ண நினைக்கிறாங்க. இந்த மதவாத அரசியல் பண்றதுங்கிறது வந்து தமிழ்நாட்டில் இது வரைக்கும் எடுபடலை.
இவங்க எல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது, வந்து விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
இல்ல, நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க இந்த அரசாங்கம் இந்துக்களுடைய உரிமைகளை தட்டி பறிக்க வேண்டும், இந்துக்களை அனாதரவா விட்டுடணும்னு நினைச்சுட்டு இருக்கிற ஒரு ஹிந்து விரோத அரசு இந்த தமிழகத்துல இருக்கு.
இந்துக்களுக்கு ஆபத்து, இந்துக்களுக்கு ஆபத்துன்னு. இந்துக்களுக்கு என்ன ஆபத்து? இத்தனை வருஷமா இல்லாத ஆபத்தை எப்போ வரப்போகுது? இவங்க வந்து தான் ஏதோ இந்துக்களை காப்பாற்ற, இவங்க வடநாட்டில் போய் பார்க்க சொல்லு. இந்த கதையெல்லாம் இங்கே ஓட்டிகிட்டு இருக்க வேண்டாம், அது இருக்கிற இடத்துல இருக்கட்டும்.
அதனாலதான் அவங்க இவங்களை அனுப்பி இந்துக்களுக்கு பிரச்சனை பண்றதுக்காக உங்க கூட்டணி தானே, திமுகவின் கூட்டணி தானே நவாஸ்கனி.
விரோத ஆட்சி கிடையாது. எங்களை மாதிரி சமயத்துக்கும் தமிழுக்கு யார் தொண்டு செய்தா? 3 நாள் முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தின கட்சி திமுக.
இப்ப என்னோட ஒரு சஜஷன் இருக்கு, ஹிந்து முஸ்லீம் ஒற்றுமையா இருப்போம். You relocate தி தர்கா.
டேய் மோடுமுட்டி பிரதர்,
என்ன என்ன
நீங்க புத்திமதி புண்ணாக்கு சொல்லுவீங்க, அதை நான் கேட்கணும்.
அதானே இயற்கை
தாங்கிறது இறக்குதா?
ஏன்னா அரசாங்க ஆவணங்கள்லயே இருக்கு, கோரிப்பாளையத்துல தான் சிக்கந்தரனுடைய சமாதி இருக்குன்னு. ரீலோகேட்டட்.
நக்கு செத்த பையல.
ஹிந்துக்கள் அனாதைகள் இல்ல, ஹிந்துக்களுக்கு குரல் கொடுக்க அமைப்புகள் இருக்குங்கிறதுனால அதை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
டேய் டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
புரியுது. பட் இப்போ இன்னைக்கு வந்து இதை வந்து அந்த லோக்கல்ல இருக்கிற ஜமாத்தும் கோவில் நிர்வாகமும் உட்காந்து பேசியோ ஒரு பீஸ் கமிட்டி அமைச்சோ இதை ஒரு அமிக்கபிளா சால்வ் பண்ண முடியாதா?
புனித முயற்சி, புனித முயற்சி, மலையை காப்பாற்றணும், மலையை காப்பாற்றணும், மலையை எப்படா தூக்கிட்டு போவாங்க யாரும்?
சும்மா எப்ப பார்த்தாலும் புண்பட்டுருச்சு புண்பட்டுருச்சு. இந்த மாதிரி துக்கடா மேட்டருக்கெல்லாம் புண்பட்டா அதுக்கு பேர் நெஞ்சா இல்ல பஞ்சாடா?